நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் தேவாரம் அருகே உள்ள தம்மிநாயக்கன்பட்டி ஆங்கில ஆசிரியர் அரவிந்தன் என்பவர் மீது அவதூறு கூறி வேறு பள்ளிக்கு மாற்றம் செய்ததை கண்டித்து குழந்தைகளுடன் தவறாக ஆசிரியர் நடந்து கொள்வதாக புகார் அளித்த நிலையில் அரவிந்த் என்ற ஆசிரியரை மாற்றக்கூடாது என்றும் தங்கள் குழந்தைகள் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியும் பள்ளியை திறக்க விடாமல் பெற்றோர்கள் முற்றுகையிட்டனர். காவல்துறையினர் பள்ளியை திறந்து குழந்தைகளை பள்ளிக்கு செல்லுமாறு கூறிய நிலையில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மறுத்து பெற்றோர்கள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் உதவி கல்வி அலுவலர் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அரவிந்த் என்ற ஆசிரியர் போராட்டம் குறித்து விசாரணைக்காக அங்கு வந்தபொழுது பள்ளி மாணவ மாணவியர்கள் அவரை கண்டு உணர்ச்சிபூர்வமாக வரவேற்றதைக் கண்டு அரவிந்த் ஆசிரியர் கண்கலங்கி அழுத நிலையில் பள்ளி மாணவ மாணவியர்கள் பெற்றோர்களும் கண்கலங்கும் அளவிற்கு உணர்ச்சிபூர்வமாக காட்சியளித்தது. தனிநபர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஆசிரியர் மாற்றப்பட்டதாகவும் இதுகுறித்து கல்வித்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.